இப்ப நடத்தப்படுகிற இடத்துல பாருங்க, 90% பேரு சர்ச்சுக்கு போறவங்க, வெவ்வேறு இடங்களுக்கு போறவங்க, கூட்டத்துக்கு போறவங்க, பல சமயத்துல சபை நடத்துறவங்க கூட்டமா வந்து அங்க உட்கார்ந்துருப்பாங்க, ஆராதனைக்கு போறவங்க, ஞான ஸ்நானம் பெற்றவங்க, இவர்கள் தானே இப்படிப்பட்ட துவக்க நிலை கூட்டங்கள் இருக்கிறாங்க. துவக்க நிலை கூட்டங்களை நான் தவறு சொல்வதில்லை. ஆரம்ப பாடசாலைகள் இருந்தால் தான் உயர்நிலை படிப்புக்குள்ள போக முடியும். ஆனால் உயர்நிலை படிப்பிலே படிக்க வேண்டியவங்க ஆரம்ப பாடசாலையில வந்து உட்கார்ந்து இருக்கிறது தான் நமக்கு கஷ்டமா இருக்குது. அப்ப தேவனுக்குள் வளர்ந்த கர்த்தருடைய பிள்ளைகள், நீங்க தேட வேண்டிய வார்த்தைகள், நீங்கள் வாழ வேண்டிய இந்த காலத்துல நீங்கள் தேட வேண்டிய வார்த்தைகள், வாசிக்க வேண்டிய வார்த்தைகள், பேச வேண்டிய வார்த்தைகள், கேட்க வேண்டிய வார்த்தைகள், தீர்க்க தரிசன வார்த்தைகள் என்று நான் சொல்லல, கர்த்தருடைய வேதம் சொல்லுது. மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்களேன். இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை அப்படின்னா கடைசி காலம் சம்பந்தப்பட்ட அங்கே வரக்கூடிய நிகழ்வுகளை பற்றி கர்த்தர் உரைத்து காண்பித்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை வாசிக்கிறவனும் அப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்கிறவங்களும் அதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமீபமாயிற்று என்று சொல்றாங்க. இதனால நம்ம ரொம்ப விழிப்பா இந்த காலங்கள்ல நீங்க தீர்க்க தரிசன வார்த்தைகளை தேடி வாசியுங்கள். உங்க கவனத்தை வேற பக்கம் திசை திருப்ப விடாதீங்க. இன்னைக்கு பாருங்க, ஒருவனை ஐஸ்வர்யவான் ஆக்குவது கர்த்தருடைய முதல் கடமை. எங்கெங்கெல்லாம் செழிப்பு என்ற வார்த்தை வருது, அது பக்கத்துல நம்ம திருப்புறாங்க. பைபிளை படிச்சு பாருங்க, ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். யோபுவின் முந்தின நிலைமை விட பிந்தின நிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவருக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தார், இவருக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். எல்லாம் பைபிள்ல இருக்குதான். ஆனா இந்த காலத்துக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசன வார்த்தைகள், கர்த்தருடைய சித்தத்தை தேடுங்கள், வரக்கூடிய காரியங்களை தேடுங்க, இதுல தப்பிக்கக்கூடிய வழியை தேடுங்க. அப்ப சாத்தான் என்ன செய்யறான் பாத்தீங்கன்னா, ஒரு கெட்ட காரியத்தை நோக்கி திருப்பினால் நீங்க அலர்ட் ஆயிருவீங்க. ஒரு கெட்ட காரியத்தை நோக்கி, வேதத்துல இருக்கிற மாதிரியே காரியம்தான், அதை நோக்கி உங்களை திசை திருப்பினால் நமக்கு திசை திருப்பப்படுகிறோம், மடை மாற்றப்படுகிறோம் என்பது புரியவே புரியாது நமக்கு. வசனத்துல அங்க இருக்கு, நாங்க என்ன வேற புஸ்தகத்துல வேற மத கொள்கையில வேற யாராவது சொன்னதையா பின்பற்றோம்? கர்த்தர் தானே சொல்லி, கர்த்தர் சொன்னாரு. ஆனால் இந்த காலத்துக்கு உங்களுக்கு என்ன வேண்டும்னு பாருங்க. அப்போ ஒரு பெரும் திரள் கூட்டத்துடைய மனதை, அவருடைய இருதயத்தை, சிந்தனைய வேற பக்கமா திசை திருப்புற முயற்சி. ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ தப்பிக்கணும்னு நினைச்சீன்னா இந்த கடைசி காலத்தினுடைய போராட்டங்கள்ல, கடைசி காலத்தினுடைய பயங்கரங்கள்ல, இருண்ட சூழ்நிலையில நடக்கணும்னு நினைச்சீன்னா, நான் உனக்கு காண்பித்திருக்கிற இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கணும், கேட்கணும், கடைபிடிக்கணும். இந்த 3 காரியத்தை அவர் நமக்கு சொல்லி இருக்கிறார்.